வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் என்ன பலகாரம் பண்ண போகிறோம்னு பார்ப்போமா? பச்சை பயிறு கஞ்சி தான் வைக்க போகிறோம். என்ன இதெல்லாம் ஒரு பலகாரமாக பாட்டின்னு கேட்காதீங்க. நாங்கள் அந்த காலத்தில் இதை தான் வச்சு குடிப்போம். கஞ்சி வச்சு குடிப்போம், புட்டை வச்சு தும்போம், சுண்டல் பண்ணி தும்போம், பணியாரம் செய்வோம், பச்சை பயிறு பணியாரம். இதுதான் நாங்கள் அந்த காலத்தில் செஞ்சது. இப்போ நினப்பு வந்துச்சு, கஞ்சி வையுமான்னு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதான் நான் சொல்கிறேன். இது மாதிரி தான் நாங்கள் செய்வோம். நீங்கள் விதவிதமாக செய்கிற மாதிரி எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த காலத்தில் உள்ள பலகாரம் எங்களுக்கு தெரியாது. அந்த காலத்து பலகாரம் இது உடம்புக்கு தரமாக இருக்கும். உங்கள் பலகாரமெல்லாம் அதை நான் சொல்லக்கூடாது. இது உடம்புக்கு தரம். அதனால தான் இதை உங்களுக்கு சொல்லி தரேன். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டை என்கிட்ட சொல்லுங்கள் திருப்பி. உங்கள் பலகாரத்தை சொல்லுங்கள்.
திட்ட போகிற பாரு, எங்கள் பலகாரத்தை பழிக்கிறியான்னு.
அதெல்லாம் உங்கள் பலகாரத்தை பற்றி நான் சொல்ல மாட்டேங்கிறேனே. எங்கள் காலத்தில் உள்ளது இப்படி தான், நாங்கள் அப்படி தான் செய்வோம். அது உடம்புக்கு நல்லா இருக்கும், தரமாக இருக்கும்.
சரி, இப்போ இதை நான் வறுத்துக்கிட்டு வந்துடவா?
இதை வறுத்துக்கிட்டோமா?
வாங்க, வறுத்துக்கிட்டு வந்துடுவோம்.
ஆமாம், கஞ்சி.
இப்போ இந்த பச்சை பயிரை வறுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் பச்சை அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது கால் கிலோ இருக்கும் பச்சை பயிறு. ஒரு ஐம்பது கிராம் வந்து அரிசி, இதை பொரித்து எடுத்துக்கலாம். அரிசி எல்லாமாக்கா போடணும் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. எங்கள் ஊரில் வந்து அரிசி போ அரிசி பொரித்து போட்டு இந்த பச்சை பயிர் கஞ்சியோட வைப்போம். ரொம்பவே மணமும் சுவையுமா அருமையாக இருக்குங்க. இது நல்லா இப்போ அரிசி பொரியட்டும். இப்போ வந்து அரிசி பொரிஞ்சிட்டு நம்ம இப்போ இதை வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நீங்கள் புழுங்கல் அரிசி கூட போட்டுக்கலாம். நான் பச்சரிசி போட்டிருக்கேன். புழுங்கல் அரிசி பச்சரிசி எது வேணுமாலும் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த அளவுக்கு வச்சுக்கோ எடுத்துக்கோங்க. ஒன்றும் கூட குறைச்சா இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு கைப்பிடி அளவு நான் பொரிச்சிருக்கேன். இப்போ இந்த பச்சை பயிரை வறுத்துக்கலாம். நம்ம கஞ்சி வைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் முழு பயிராக இருக்கையிலே நம்ம வறுத்துட்டு திருவையில் உடச்சோம்னா நம்ம இந்த தோலெல்லாம் கயண்டுடும். திருவையில் உடச்சி புடைக்கையில் இந்த தோலெல்லாம் கயண்டு போயிடும். நம்ம வந்து அன்றைக்கி புட்டு செய்கிறதுக்காக பச்சையாக தானே உடைச்சோம் வறுக்காமல், அதில் மீதி இருந்தது தான் இப்போ நான் வறுத்துக்கிறேன். தோலோடு சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இப்போ நம்ம வறுத்துட்டு இதை லைட்டாக ஒரு பொடி பண்ணிக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இந்த பச்சை பயிரில் எந்த பலகாரம் செஞ்சாலுமே நல்ல வாசமாக நல்லா மணமாக இருக்குங்க. அப்புறம் இதில் சாம்பார் வச்சிங்கன்னா இந்த இந்த பச்சை பயிரில் பைத்தம்பருப்பில் சாம்பார் வைப்பாங்க, அதான் தெரியுமே அப்படின்னு சொல்லுவீங்க. பைத்தம்பருப்பு இல்லைங்க, இந்த பச்சை பயிரில் நம்ம இதை ஊற வச்சுட்டு நம்ம பச்சையாக இருந்ததில் இப்போ வறுக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு நம்ம அலசிட்டு சாம்பார் வச்சோம்னா அவ்வளோ மணமாக இருக்கும் பச்சை பயிர் சாம்பார்.
இப்போ இது வறுபட்டுருச்சு பாருங்கள், கலர் மாறிடுச்சு, நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம உடைக்க வேண்டியதில்லை, இது அதனால் நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது மட்டும் ஆறட்டும். மிக்சியில் விட்டு சும்மா ஒரு சுற்று விட்டு எடுத்துக்குவோம், நல்லா சீக்கிரமாக வேகும். அதுக்காக தான் இது ஆறட்டும். ரூபேஷ் அப்புறம் விமல்ராஜுங்கிறவங்களுக்கு ஏப்ரல் அஞ்சாம் தேதி பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல செல்வம் பெற்று நூறு ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மிக்சி ஜாரு பெரிய ஜாரு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பயிறு நல்லா ஆறிடுச்சு. இதில் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். இதோ இந்த மாதிரி தான் உடச்சி எடுத்துருக்குறேன். இது மாதிரி உடைச்சாலே போதும்.
உடச்சிட்டியாம்மா? இங்கே கொண்டா பார்ப்போம்.
இதோ
தேவை தேவை
இப்போ தண்ணி ஊற்றிக்கலாமா குக்கரில்?
தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றுறேன் பாருங்க.
இந்த பச்சை அரிசியை சும்மாவே போட்டுக்கலாம். இது நம்ம த வெந்நீரில் போட்டோடனே முது முதுன்னு வெந்து போயிடும். அதனால் இதை சும்மாவே போட்டுக்கலாம்.
சரி, இந்த தண்ணி ஊற்றுறேன்.
ஒரு டம்ளர் நம்ம பச்சை பயிறு எடுத்தோமா, அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம்.
அஞ்சு டம்ளர் ஊற்றுறேன்.
நல்லா தண்ணியாக இருந்தால் தான் குடிக்க நல்லாயிருக்கும்.
ஆமாம், அது வயிறெல்லாம் வெந்தது மாதிரி வலிக்குது. அதுக்காக தான் வயிற்று புண்ணு ஆற்றுமேனு தான் இப்போ கஞ்சி வைன்னு சொன்னேன்.
நாலு,
நாலு அஞ்சு, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
ம்
அஞ்சு டம்ளர் ஊற்றிருக்கேன் தண்ணி போதுமானது.
அவ்வளோதான்.
நான் இப்போ வைக்க போகிறேன். அடுத்து தண்ணி அளந்து போட்டு கொதிக்கட்டும். கொதிக்க விட்டு தான் போடணும் அதை. இந்த தண்ணி கொதிச்சுட்டு இந்த போடுறேன் பாருங்க, உடச்சி வச்ச பைத்தம் பருப்பை.
பொங்கிட்டு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கணும். க்ளோஸ் பண்ண வேண்டாமா?
ஆஹா, கொஞ்சமாக அப்படியே தீயை குறைச்சிக்கிட்டு போட்டுக்க வேண்டியதுதான்.
ஆமாம், வெயிட்டு போட்டு நம்ம மூடினோம்னா பொங்கி ஊற்றும்.
பொங்கி ஊற்றும், வெயிட் போடக்கூடாது. அந்த பொங்கி வருது பார்த்தீங்களா, அது மாதிரி ஊற்றும். இப்படி தான் கிண்டிக்கணும்.
கொட்டுனோடனே அவ்வளோ வாசமாக இருக்கும்.
பச்சை பயிர்னா அப்புறம் என்ன, இது நல்லா வயர் எல்லாம் வெந்திருக்குல்ல, வா வயரெல்லாம் அவங்க வச்சு குடிக்கணுமா? அது எனக்கு ரெண்டு நாளாக வயிற்றெல்லாம் வலிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்காக தான் சூட்டை தணிக்குமேன்ட்டு வைக்க சொன்னேன். அதுக்காக தான் வச்சது.
வெயில் நாளையில் இது மாதிரி பச்சை பயிரெல்லாம் உடச்சி கஞ்சி வச்சு குடிங்க, உடம்புக்கு நல்லது.
நல்லா ரொம்ப ரொம்ப நல்லது அது. நல்லா பூக்க வேகணும். இந்த பாருங்கள், இந்த இது அரிசி இருக்குல்ல, அது நல்லா வேகணும். பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்லா மையாக வேகணும்.
கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு மெதுவாக வேக வச்சுக்கலாம். இல்லைன்னா பொங்கி பொங்கி ஊற்றும். அதுக்காக மீடியமான ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
அது பாட்டுக்கு சேர்த்து வேகட்டும்.
இப்போ நான் இந்த ரெண்டு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இதை உடச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு கால் கிலோ இருக்கும் இந்த வெல்லம்.
கால் கிலோ அது, ரெண்டு வெல்லம் கால் கிலோ, அரை கிலோ நாலு வெல்லம் தான் இருக்குது.
ஆமாம், இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம். அப்போ தான் இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும்.
போடு.
அதுக்காக இப்போ பாருங்கள், வெந்துட்டு இப்படி கையில் மசிச்சு பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கணும். நல்லா வெந்துட்டு இப்போ வெல்லத்தை போட்டுக்கலாம். ஏமா
ஆ, வெல்லம் போடுமா. வெல்லம் எங்கே? இங்கே கொண்டா வெல்லத்தை.
நம்ம ஒரு டம்ளர் பயிருக்கு அஞ்சு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றினோமா திக்காகவே இருக்குது பாருங்களேன். இன்னும் தண்ணியாக இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆறு டம்ளர் தண்ணி.
நம்ம இதுக்கு மேலேயும் கொதிக்க தானே போகுது. ஒரு டம்ளர் பயிருக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கலாம், இன்னும் கூட தண்ணியாக இருக்கலாம், நல்லாவே இருக்கும்.
அது இருக்குது, இன்னும் வெந்துடும் அது.
நம்ம இப்போ வெல்லம் போட்டோம்னா கூட கொஞ்சம் தண்ணி விடும். நம்ம உடச்சி வச்சுருக்க வெல்லத்தை அதில் போட்டுடலாம்.
இந்த போடுறேன் பாருங்க. ஆ, ஏலக்காய் பாருங்க,
ஒரு நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம்.
அதை போடுறேன் பாருங்க.
கோயிலில் எல்லாம் கூட கொடுப்பாங்கல்லம்மா முன்னாடியெல்லாம்,
மா மா இப்போ கோயிலுக்கு போனோம்னா திருவிழா கடையில் இந்த பச்சை பயிறு கஞ்சி வச்சு கிளாஸில் ஊற்றி வச்சுருப்பாங்க.
திருவிழா கடையில்,
நாங்கள் சின்ன பிள்ளையில ஓடினோம்னா வீட்டில் வைக்கிறது தான், இருந்தாலும் அதை பார்த்துட்டு ஒரு ஆசையாக அதை வாங்கி குடிக்கிறது பச்சை பிள்ளைகள்.
புத்தடி மாரியம்மன் கோயிலில் கொடுப்பாங்க அதுக்கு முன்னாடியெல்லாம்.
ஆ, புத்தடி மாரியம்மன் கோயிலில் அங்கே போகிற பாதையிலேயே அங்கே கொடுப்பாங்க. கிளாஸில் ஊற்றி வச்சுட்டு போவோம் ஒவ்வொரு கிளாஸு.
ஆனால் காசுக்கு
காசுமா ஒன்றரை காசா என்னமோ ஒரு காசு, ஒரு கிளாஸு ஒன்றரை காசு. போனோம்னா ஒரு நாள் கொடுத்தா நாலு பேர் வாங்கி குடிக்கலாம், நாலு கிளாஸு.
இப்போ யாரும் பச்சை பயிறு கஞ்சி கூட வைக்கிறது இல்லை போல் கோயிலில் எல்லாம்.
ஆமாம், அதெல்லாம் இப்போ வைக்கிறது இல்லை.
பச்சை பயிறு விற்கிற விலைக்கு பச்சை பயிறு.
இப்போ நாகரிகமாக போயிட்டு அதனால ஒன்றும் ஒன்றா தொட்டா என்னமோ அது ஒட்டிக்குதுங்கிறீங்க, இது ஒட்டிக்குதுங்கிறீங்க. அதனால அப்போ அது தெரியலை, அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு அதெல்லாம் தெரியலை. அந்த கோயில் போனோம்னா அந்த பச்சை பயிர் கஞ்சி வாங்கி குடிக்கிறது.
இப்போ ஒரு கால் மணி நேரமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இது மாதிரி வேக வச்சுருக்கோம்.
சிம்மிலே வேகுது
இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் குடிக்கிறதுக்கு அருமையாக இருக்கும்.
கஞ்சி ரெடி ஆகிட்டு. இப்போ தேங்காய் போடுறேன்.
ஆளுக்கு ஒரு ரோட்டா கஞ்சி குடிக்கலாம்.
ஆமாம், வயத்து புண்ணெல்லாம் ஆற்றும், வாய் வேக்காலம் இதுக்கெல்லாம் இப்போ நல்லது. இந்த வெயிலுக்கு ஒரு மாதம் ஒரு நாலு நடையாகவும் வச்சு குடிங்க, வாரத்துக்கு ஒரு நடை.
தேங்காய் பூ திருவி வச்சுருக்கோம் ஒரு மூடி, அதையும் போட்டாங்க.
இந்த தேங்காய் பூ போடுறேன், அந்த தேங்காய் பூ போடுறேன். சூப்பர் கஞ்சி, கஞ்சி ரெடி ஆகிட்டு. வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.
எப்படி இருக்கு பாருங்க, கம்ம கம்மன்னு பச்சை பயிறு கஞ்சி அருமையாக ரெடி ஆயிட்டு.
எப்படி இருக்குது பாருங்க, எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. இறக்கிடு இறக்கிடு இறக்கி ரெடி ஆகிட்டு. அவ்வளோதான். எல்லாருக்கும் பிடிக்கும், பிடிக்காதவங்க பாக்கி இருக்காது, எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாரும் சாப்பிட்லாம்.
ஆ ஊற்றுங்க அதில்.
இந்த வெயிலுக்கு சாப்பிடலாம். நீங்கள் செஞ்சு பிள்ளைகளுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, நல்லா இருக்கும், மணமாக இருக்குது.
நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்டில் சொல்லு. பச்சை பயிறு கஞ்சி வச்சோம், வெயிலாக இருக்குல்ல, அதுக்காக பச்சை பயிறு கஞ்சி வச்சோம். இந்த வாய் வேக்காலத்துக்கு தேவையில்லைன்னு. ஆ
நேரம் பார்த்தா நானும் வந்துருக்கேன்.
ஆ கரெக்டாக தான் வரீங்க. நாங்கள் இறக்கி ஆ ஆ
கூப்பிட்டு வந்தேன். இன்றைக்கி டீ போடலை, பச்சை பயிறு கஞ்சி வச்சாச்சு.
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக
ரொம்ப சூப்பராக இருக்கு.
இருக்குங்க. இந்த இந்த பச்சை பயிறு கஞ்சி எங்கள் பாட்டி வச்சது எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ரெண்டு பேரும் கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
பா.